ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்றிரவு அண்ணா கால் பண்ணியிருந்தார், நொங்கு இருக்கு வேணுமான்னு சொல்லி. அண்ணான்னு சொன்னால் கூட பிறந்தா தான் அண்ணாண்டெல்லாம் அர்த்தமே இல்லை. அண்ணா இல்லாதாக்கள், அம்மா இல்லாதாக்கள், அக்கா இல்லாதாக்கள், தங்கச்சி இல்லாதாக்கள், தம்பி இல்லாதாக்கள், அப்படியான இல்லாத ஆக்களுக்காக கடவுளால் கொடுக்கப்படும் ஏதாவது ஒரு ரூபத்தில் தெரியுமா அந்தந்த உறவுகள். அப்படி கொடுக்கப்பட்ட உறவு தான் இந்த அண்ணாண்ட உறவு எனக்கு தெரியுமா நண்பர்களே. அப்போ அவர் கால் பண்ணி கேட்டார், நொங்கு இருக்கு வேணுமாண்டு. நான் கேட்ட என்ன கேட்டீங்க? நொங்கு இருக்கு வேணுமாண்டு. என்ன கேட்டீங்க? நொங்கு இருக்கு வேணுமாண்டு கேட்டார். யாரை பார்த்து கேட்குறீங்க நொங்கு வேணுமாண்டு? தூக்கல அந்த செல்லத்தை கொண்டு வாங்கல அந்த நொங்கு அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் டைம் பார்க்காம கொண்டு வந்து தந்தார் நண்பர்களே. நொங்கு தெரியுமா, இந்த நொங்கு எங்க இருந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவுல இருந்து வந்திருக்கு நண்பர்களே. நொங்கு முல்லைத்தீவு நொங்கு நான் குடிக்க போறேன் சோவா. ஆனா செம்ம டேஸ்டா இருந்துச்சு தெரியுமா நண்பர்களே. ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னா லைட்டா அணில் கடிச்சிருந்துச்சு, ஆனா மற்ற பக்கத்துல நொங்கு இருந்துச்சு. விடுவேனா நான்? வந்தோடனே எல்லா வேலையும் அப்படியே போட்டாச்சு, ஸ்டாப் அப்படின்னு எல்லா வேலையும் நிப்பாட்டிட்டு யூட்டா கூப்பிட்டாச்சு, வெட்டல முதல் நொங்க முதல் குடிப்போம் வாங்கல நொங்குன்னு வள வளண்டு வெட்டி ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் நொங்கு குடிச்ச செம்ம டேஸ்டாக இருந்துச்சு. ஒன்று வந்து கொஞ்சம் லைட்டாக முத்தல் மாதிரி இருந்துச்சு, ஆனால் அது நல்லா இருந்துச்சு சாப்பிடக்கு தெரியுமா. அதோட கட கடண்டு நான் மகன் எல்லாம் ரவுண்டு கட்டி இருந்து முதல் நொங்க குடிச்சிட்டு தான் அடுத்த வேலை. உங்களுக்கு நொங்கு பிடிக்குமா நண்பர்களே? இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொச்சி கடையில் ஒரு அண்ணா கரத்தையில் கொண்டு வருவார். அவர் இப்போ கொஞ்ச நாளாக கொண்டு வரையில, ஒருவேளை வருஷம் புத்தாண்டு நியூ இயர் எல்லாம் முடிச்சிட்டு கொண்டு வராரோ தெரியல. நாங்கள் செம்மையாக நொங்கு குடிச்சோம். இந்த வெயிலுக்கு நல்லா தான் இருந்துச்சு. நீங்களும் கிடைச்சா குடிங்க வாங்கி, சரியா?